முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல காலையில நடைபெறக்கூடிய தரிசனத்துக்கு விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேரு. சில கோவில்கள்ல விஸ்வரூபம்னே எழுதி போட்டிருப்பாங்க, சில கோவில்கள்ல திருவனந்தல் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. இது கோவிலுக்கு கோயில் மாறுபடும். இப்போ முருகப்பெருமானுடைய கோவில்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்செந்தூர்ல விஸ்வரூப தரிசனம் அப்படின்னே சொல்லி நாம பார்க்க முடியும். பழனியிலையும் விஸ்வரூப தரிசனம்னு பார்க்கலாம். ஆனா பழமுதிர்ச்சோலை போனீங்கன்னா திருவனந்தல் பூஜை அப்படின்னு அந்த பூஜைக்கு பேரு. இந்த விஸ்வரூப தரிசனம்னா என்ன, அதை பத்தி ஏன் இப்ப சொல்லணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஒரு அன்பர் ஒருத்தர் ஒரு பிரச்சனைன்னு சொன்னார். அப்போ அவருக்கு நான் சொன்னேன், நீங்க உங்க ஊர்ல பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போங்க, காலையில முதன் முதல்ல இந்த விஸ்வரூப தரிசனத்தை பாருங்க, முருகப்பெருமான் கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லுங்க, சரியாயிடும். உடனே அவர் கேட்டாரு, அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாதே அப்படின்னார். இந்த மாதிரி நிறைய பேரு விஸ்வரூபம்னா என்னன்னே தெரியாது தெரியாது தெரியாதுன்றாங்க.